சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால நான் இந்த அடுத்த ஒரு ஐந்து நிமிஷம் அல்லது எட்டு நிமிஷத்துல, இங்கே விவசாயிகள் அதிகமாக இருந்தாலும் அனைவரும் நுகர்வோர் தான் ஒரு காலகட்டத்தில். அதனால நுகர்வு சார்ந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள், தீர்வுகள், இதை பத்தி மாத்திரம் நான் ஒரு ஐந்து நிமிஷம் பேசலாம் பார்க்குறேன். இங்கே விவசாயிகள் எத்தனை பேருங்க? கொஞ்சம் கை காமிச்சு தெரியும். நுகர்வோர் எவ்வளவு பேருங்க? நம்ம எல்லாரும் நுகர்வோர் தான். வெறும் நுகர்வோராக இருக்கிறவங்க, விவசாயம் செய்யாத நுகர்வோராக இருக்கிறவங்க எவ்வளவு பேரு? மிக சில பேர் தான். சரி, அந்த மிக சில பேருக்காக தான் நான் வந்து பெரும்பாலும் பேச போறேன். ஐயா, ரொம்ப சுலபங்க. இப்போ நாம எல்லாரும் உணவு வாங்குறோம், சாப்பிட்றோம், எல்லாருமே நுகர்வோர் தான். ஆனா நுகர்வுல நடக்கக்கூடிய சில முக்கியமான மாற்றங்களை வந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சந்தை பொருளாதாரம், அந்த சந்தை பொருளாதாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான ஒரு கட்டத்துல நாம இன்னைக்கு இருக்கிறோம். நான் மூணே மூணு மாற்றங்களை மாத்திரம் இங்க உங்க முன்னாடி இன்னைக்கு தெளிவா சொல்லணும் பாக்குறேன். ஒண்ணு, இன்னைக்கு நம்ம உணக்கூடிய உணவானது, அதுலேயும் நாம உண்ணக்கூடிய அரிசி, கோதுமை மாதிரி நம்ம ஸ்டேபிள் ஃபுட்டுன்னு சொல்றோம். அதுல இப்போ சத்து கிடையாதுங்க. நாம இப்போ சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய சத்து வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இது இருந்ததுல இருந்து ஏறத்தாழ ஐம்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு. இது வந்து நம்ம ஊர்ல விவசாயிங்க, பெரியவங்க, முன்னாடி சாப்பிட்டவங்க சொல்லுவாங்க. ஆனா நாம சொன்னோம்னா இயற்கை விவசாயி சொல்றான், இல்ல விவசாயி சொல்றான்னு கேட்க மாட்டாங்க. இதை வந்து அறிவியல் பூர்வமாக போன வருடத்துக்கு முந்தைய வருடம் இந்திய அரசாங்கத்துடைய அறிவியல் நிறுவனங்கள், ஐசிஏஆர்னு சொல்லக்கூடிய Indian Council for Agricultural Research அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனமே வந்து ஆணிப்போத்தரமா வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹை ஈல்டிங் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வெளியிடக்கூடிய விதைகள், அரிசி மற்றும் கோதுமையில விளையக்கூடிய விதைகள் எல்லாத்துலயுமே நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அத சத்து வந்து அதுல ஏறத்தாழ ஐம்பது சதவீதத்துக்கும் மேல குறைஞ்சிருச்சு அப்படின்றது அவங்க சொன்ன முதல் விஷயம். இரண்டாவது அவங்க சொன்னது என்னன்னா, அதுல டாக்ஸிசிட்டி அதிகமா இருக்குது, அதாவது நச்சுத்தன்மை அதிகமா இருக்கு. இங்க இயற்கை விவசாயிகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது, நான் நுகர்வோரான உங்களுக்கு சொல்றேன். அதுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை அதிகமா இருக்கு, நஞ்சு அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்க இதை மாத்திரம் சொல்லி நிறுத்தல. அடுத்ததாக அவங்க சொன்னது என்னன்னா, இதே மாதிரி நம்மளுடைய இருக்கக்கூடிய நிலை தொடர்ந்தால் இருபது நாற்பது, அதாவது அடுத்த பதினைந்து வருடங்களில் நாம உண்ணக்கூடிய உணவில் இன்னைக்கு உற்பத்தியாகும் தொண்ணூறு ஐந்து சதவீதம் உற்பத்தியாகக்கூடிய உணவில் நமக்கு நச்சுத்தன்மை மாத்திரம்தான் கொடுக்குமே தவிர சத்து கொடுக்கக்கூடிய தன்மை சுத்தமா இருக்காது அப்படின்றது இந்திய அரசாங்கத்தின் அறிவியல் ஆய்வு செய்யக்கூடிய மிக சிறந்த விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. அவங்க ஆராய்ஞ்சு ஒரு ஆறு வருஷத்துக்கு மேல இதை தொடர்ந்து பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது நம்மளுடைய தொலைக்காட்சிகள்லேயோ அல்லது நாம ஊடகங்கள் மூலமாகவோ எங்கேயும் பேசு பொருளாக படலை. ஏன்னா உணவை பத்தி யாரும் கண்டுக்கிறது இல்லை. உணவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலோ அதை பற்றிய புரிதலோ நம்ம மத்தியில பெருசா நம்ம பேசுறது கிடையாது. இது நாம நுகர்வோரா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு. அப்படி சரி அப்படின்னா நம்ம உண்ணக்கூடிய உணவுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது ஒரு பிரச்சனை தான் நமக்கு. இரண்டாவது பிரச்சனை, நம்ம உண்ணக்கூடிய மரபுல, அதாவது உணவு அப்படின்றது எப்படி நம்ம உட்கொள்றோம் அப்படின்றதற்கு நம்மளுடைய வாழ்க்கை முறை மிக அதோட பின்னி பிணையப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் இன்னைக்கு இன்னும் அதிகம். இப்போ என்சிடின்னு சொல்லக்கூடிய நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது வாழ்க்கை முறை சார்ந்த வியாதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இருபத்தஞ்சு வயசுல பிளட் ப்ரெஷர் இருக்குதுன்றாங்க சில பேர். நாற்பது வயசுக்குள்ள சுகர் வந்துருச்சுன்றாங்க. ஆஸ்பத்திரியில போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வந்தாங்க அப்படின்னு சர்வசாதாரணமா இருபது வயசுல இருக்க ப- பையன் சொல்றாரு நம்ம கிட்ட. என்ன என்னன்னா பிபி ஜாஸ்தி ஆயிருச்சுங்க அப்படிங்கிறாரு. ஸோ அது மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. பிபி அதிகமாயிருச்சுன்றாங்க, சுகர் அதிகமாயிருச்சுன்றாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு, இப்போ நான் வந்து இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. ஒரு பதினஞ்சு வயசுக்கு முன்னாடி நான் நாற்பது வயசு ஆனப்ப எல்லாரும் கேட்டது சுகர் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. இப்போ கேன்சர் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. இதை நம்ம வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். கேன்சரை வந்து அவ்வளோ எளிமையாக்கிட்டு இப்போ போனால் பிளட் மாத்திட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை போய் செக்அப் பண்ணிட்டு வரோம் அப்படின்றது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க இன்னும் எவ்வளோ வருஷம் வாழ்வீங்க அப்படின்னு அரசாங்கத்துக்கு நீங்க ஒரு வைத்தியர்கிட்ட போய் கேட்டுட்டு வரோம். காந்தி ஒரு இடத்துல சொல்லுவாரு, if you stop being humane we are not fit enough to be in the animal kingdom அப்படின்னு. அதாவது அனிமல் கிங்டம், அதாவது நாம இருக்கக்கூடிய மிருக ஆஹ், அந்த ஒரு கேட்டகரியில நாம இருக்கிறோம் அப்படின்னா, அனிமல் கிங்டம்ல நாம இருக்கோம்னா அதற்கு மூன்று முக்கிய விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கணும். உண்ண உனக்கு உணவும் வந்து ஜெரிக்க தெரியணும், மூச்சு விட தெரியணும், குழந்தை பெத்துக்க தெரியணும். இன்னும் இந்த மூணுக்கும் வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலா ஒருத்தர் உதவி பண்ணலைன்னா நம்மளால பண்ண முடியல. சாப்பிட்டதை ஜெரிக்கிறதுக்குன்னு உங்களுக்கு மாத்திரை போட வேண்டியதா இருக்குது. மூச்சு பிடிக்கிறதுக்கு மறந்து போச்சு, தெருவுக்கு தெருவுக்கு யோகா சென்டர் வந்துருச்சு. இப்போ மூச்சு பிடிக்க கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு. குழந்தை பெற்றுக்கிறதுக்கு சென்னையில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்ஸ்டியூ இந்த ஐவிஎஃப்னு சொல்லிட்டு தெருக்கு தெரு ரோ- எல்லா ரோட்லையும் அஞ்சு சென்டர் இருக்கு. இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரொம்ப அடிப்படையில் நாம மிருகங்களாக கூட இல்லாம அடுத்த கட்டத்துக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். அது எங்க போயிட்டு இருக்கோம்? அது வந்து நம்மளுடைய நுகர்வு கலாச்சாரத்தில் நடந்த மாற்றம் தான் பெரும்பாலும். ஏன்னா நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில பெரும்பாலும் வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சென்னையிலேருந்து வரேங்க. சென்னையில முன்னாடி வீட்டில் சமையலறைன்னு ஒன்று இருக்கும். இப்போ சமையலறையே கிடையாது. சமையலறை வந்து இப்போ மூணே மூணு விஷயங்கள் தான். ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு ஹாட் பிளேட்டு, ஒரு இது ஒன்று இருக்குதுங்க, அந்த அஹ், இது ஒன்று சொல்லுவாங்க, அந்த சு- சூடு பண்ணுறதுக்கு. இது மூணு தான் வந்து இப்போ சமையலறை. அப்போ எது மாறிடுச்சுன்னா, டிவி சின்னதாக இருந்துச்சு, சமையலறை பெருசாக இருந்துச்சு. இப்போ டிவி ரொம்ப பெருசாயிருச்சு, சமையலறை சின்னதாயிருச்சுங்க. சமையலறை வந்து இப்போ ரொம்ப சின்னதாக இருக்கு, டிவி பெருசாக இருக்கு. ஏன்னா யாரும் சமைக்கிறது இல்லை. எல்லாரும் ஃபோன் எடுத்து ஆர்டர் பண்ணால் அஞ்சு நிமிஷத்துல வீட்டில் உங்களுக்கு வகை வகையாக எடுத்து கொடுத்துட்றோம். இதுதான் வந்து நாம பார்க்கக்கூடிய மூணாவது மாற்றம் நுகர்வுல இன்னைக்கு கலாச்சாரத்துல என்ன நடக்குதுன்னா, விரைவு உணவு அப்படின்றத தாண்டி விரைவாக வரக்கூடிய உணவுன்னு ஒன்று ஆயிடுச்சுங்க. சென்னையில உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்துல, அஞ்சு நிமிஷத்துல, பத்து நிமிஷத்துல வீட்டுல எடுத்து வந்து டெலிவரி கொடுத்துட்றான். அது அவன் கொடுக்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா, உற்பத்தியிலிருந்து துவங்கி இன்னைக்கு நீங்க நுகர்ற வரைக்கும் இந்த விலையில எப்படிங்க உங்களுக்கு எடுத்துட்டு வந்து இந்த உணவை சேர்க்க முடியும் அப்படின்றத யோசிக்கிறதே இல்லை. நாம யோசிக்காம நுகர துவங்கிட்டோம். முன்னாடி நாம பேசும்போது சொல்லுவோம், நாம உண்ண உண்ணக்கூடிய உணவானது அங்கிருந்து ஒவ்வொரு படியாக வரும்போது அங்க நடக்கக்கூடிய வேல்யூ அடிஷன் என்ன, அதற்கு எவ்வளோ வந்து காசு செலவாகுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்போ அது எல்லாத்தையும் தாண்டி வேகம் ஒண்ணுதான் உணவின் பிர- பிரதானமான விஷயம் அப்படின்ற அளவுக்கு நுகர்வோர் கலாச்சாரத்தை மாத்தி இருக்கிறோம். வேகம் இருந்துச்சுன்னா போதும், வேகமா உங்க வந்து சேர்ந்துருச்சுன்னா எந்த உணவா இருந்தாலும் நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு, அதற்கு பின்னாடி கேள்விகள் கேட்கக்கூடாது அப்படின்னு. இதற்கான லாஜிஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லி விரைவாக பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான முக்கியமான வேலை செய்யறதுக்காகவே வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுது இன்னைக்கு. எப்படின்னு அது நான் ஒரு ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஆஹ் அமெரிக்கால இதை ஒரு நண்பர் ரொம்ப சுலபமா பண்ணி காமிச்சாரு. இது வந்து நம்ம ஊர்ல தொடர்ந்து இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அமெரிக்காவில் ஒரு இடத்துல மீன் பிடிக்கிறான். அந்த மீனை சுத்திகரிக்கிற வேலை தாய்லாந்துல பண்றாங்க. அமெரிக்கால இருந்து கப்பல்ல அந்த மீன் அப்படியே தாய்லாந்துக்கு வருது, சுத்திகரிக்கிறான். அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணி பதப்படுத்தி டப்பால போடுறது அர்ஜென்டினால நடக்குது. தாய்லாந்துல இருந்து திரும்பி அர்ஜென்டினாக்கு எடுத்துட்டு போறாங்க. அதை திரும்பி பதப்படுத்தி ஒரு டப்பால அடைக்கிறாங்க. திரும்பி அதை எடுத்துட்டு வந்து அமெரிக்கால விற்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு உணவானது, உணவு இல்லாம வந்து எல்லாரும் உயிரோடு இருக்க முடியாதுன்றது வந்து அரசாங்கம் முடிவு பண்ண, பெரிய தனியார் கம்பெனிகள் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் உங்க பக்கத்து வீட்டுல இருக்க உணவை நீங்க சாப்பிடணும்னா நீ- அது வந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போயிட்டு வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா யாருக்கோ லாபம். உங்க பக்கத்து வீட்டுக்காரரோட நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா லாபம் வந்து உங்களுக்கு இல்லாம அஹ், உங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு போகும்.
அந்த உள்ளூர் சுழற்சியில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உலக அளவில் உடைச்சு அதை பெரும் கம்பெனிகளுக்கு லாபம் ஏற்படுத்துறதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை பொருளாதார இயக்கமே நடந்துட்டு இருக்குதுங்க. அதுதான் நுகர்வு கலாச்சாரத்தை பெரும் அளவில் மாத்திட்டு இருக்குது. ஆனா நாம உண்ணக்கூடிய உணவு எங்கிருந்து வருதுன்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் நம்ம ஊர்ல பெரு தெரியும், நம்ம சிறுதானியங்களை வந்து நம்ம இப்பதான் நம்ம சரவணன் ஐயாவோட பேசிட்டு இருந்தோம். சிறுதானியம் வந்து நம்ம ஊர்ல முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்குறோம், வாங்கிட்டு அதே ஊர்ல ஹார்லிக்ஸ் எட்நூறு ரூபாய் கிலோவுக்கு வாங்கிட்டு இருக்கிறோங்க. அந்த அளவுக்கு தான் மாற்றத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்க தவறிட்டோம். அதை தாண்டி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு சந்தை பொருளாதாரத்துல நடக்கக்கூடிய மாற்றங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னா நாம நிறைய முயற்சிகள் இங்க தமிழ்நாட்டை நாம பண்ணியிருக்கோம். பல இடங்கள்ல உள்ளூர் சந்தைகள் மூலமாகவும் உள்ளூர் சந்தைகள் மூலமாகவும் நுகர்வோர் வந்து நேரடியாக உற்பத்தியாளரோட பேசுறது அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுல இருந்து தான் வந்து அடுத்தடுத்து நமக்கு தேவையான சொல்யூஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஆனா நுகர்வோரா இருக்கும்போது நாம இன்னைக்கு கேட்க வேண்டிய முக்கியமான சில கேள்விகள் என்னன்னா, என்னுடைய உணவு எங்கிருந்து வருது, எவ்வளவு தூரம் பயணிச்சு வருது, அவ்வளவு பயணம் பண்ணி வருதுன்னா அதுல என்ன மதிப்பு கூட்டல் ஏதாவது நடக்குதா, இல்ல சும்மாவே அதை சும்மா சுத்திட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்களா? இந்த கேள்விகள் நாம கேட்க ஆரம்பிச்சா தான். மூணாவது, அதுல இருக்கக்கூடிய சத்து எங்கிருந்து வருது, சத்து இருக்குதா இல்லையா, இருந்துச்சுன்னா அந்த சத்து பாரம்பரியமா என்ன இருந்துச்சு, இப்ப இருக்குதா? இதில் நான் ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, பாரம்பரிய உணவு எல்லாமே சத்துள்ள உணவுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. ஏன்னா அரசாங்கம் இப்ப அதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, பன்னாட்டு கம்பெனிகளும் இப்ப அதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அவன் என்ன பண்றான், இதே பாரம்பரிய உணவு அவன் கையில எடுத்துட்டு அவன் அதனுடைய தன்மையை மாத்தி, நீங்க தான் அது பாரம்பரிய உணவு நல்லதுன்னு சொல்றீங்கல்ல, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திருப்பி அதையே கொடுக்குறான். ஆனா பன்னாட்டு கம்பெனி கிட்ட இருந்து நம்ம வாங்குறது பாரம்பரிய உணவு கிடையாது. இல்ல இல்ல முடிச்சிட்டேன், அதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க ஆல்ரெடி நான் டைம் இன்னும் ரெண்டு நிமிஷம் சொன்னாங்க, நான் சொன்னது பத்து நிமிஷம், நான் ப- பதினாலு நிமிஷம் கிட்ட பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.